வணக்கம் நண்பர்களே. ஆட்டத்தை தொடங்கிய மோடி, முடிவுக்கு வருகிறது திமுக ஆட்சி, கதி கலங்கி நிற்கும் ஸ்டாலின். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில நாட்கள் இருக்கும் நிலையில் திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, தமிழக வெற்றி கழக தலைமையில் ஒரு கூட்டணி என மும்முனை போட்டியின் நிலவும். திமுக எதிர்ப்பு வாக்குகளை vijay அதிமுக இருவரும் பிரித்து கொள்வார்கள், நாம் எளிதாக வெற்றி பெற்று விடலாம் என்கின்ற திமுகவின் திட்டம் தவிடு பொடியாகியிருக்கு. காரணம், தமிழக வெற்றி கழகம் பக்கம் எந்த ஒரு அரசியல் கட்சியும் செல்லாமல் vijay தனித்து தத்தளித்து கொண்டிருக்கையில திமுகவுக்கு எதிராக அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மிக பெரும் கூட்டணியா வலுவடைந்து வருவதை நம்மால பார்க்க முடிகிறது. அந்த வகையில வரும் சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி அதிமுக கூட்டணிகளுக்கு இடையான நேரடி போட்டியா மாறியிருக்கு. இந்நிலையில திமுக கூட்டணியில காங்கிரஸ் கடும் நெருக்கடி கொடுத்து வரும் நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு என திமுக கூட்டணி கட்சிகளுக்கு உள்ளேயே பல முரண்பாடுக்கு மத்தியில அடுத்தடுத்து திமுக கூட்டணிக்குள்ள எந்தெந்த கட்சிகள் இருக்கும், எந்தெந்த கட்சிகள் வெளியேறும் என்கின்ற மிக பெரும் குழப்பம் நீடித்து வருது. இதற்கிடையில் விஜயை நம்பி யாரும் கூட்டணிக்கு செல்வதா இல்லை. அப்படியே காங்கிரஸ், விசிகா போன்ற கட்சிகள் vijay பக்கம் சென்றாலும் கூட அது 2016 சட்டசபை தேர்தலின் போது அமைந்த மக்கள் நல கூட்டணி போன்றுதான் இருக்கும் என்பதால அரசியல் வட்டாரத்துல vijay தலைமையிலான கட்சியை யாரும் பெரிதா பொருட்படுத்தல. இப்படி ஒரு சூழல்ல தமிழகம் 2026 தமிழக சட்டசபை தேர்தலுக்கான ஆட்டத்தை பிரதமர் மோடி சென்னை மதுராந்தகத்தில் உள்ள பொதுக்கூட்டம் மூலம் தொடங்குகிறார். இந்த பொதுக்கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலத்தை வெளிப்படுத்தும் வகையிலும் மேலும் வரும் சட்டசபை தேர்தலுக்கான முதல் பிரச்சாரமாகவும் பார்க்கப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணியில ஜெல் ஆகவில்லை என்கின்ற திமுகவின் பொய் பிரச்சாரத்தை உடைக்கும் வகையில தேசிய ஜனநாயக கூட்டணி என்கின்ற ஒற்றை குடையின் கீழ் அதிமுக பாஜக மட்டுமின்றி அடுத்தடுத்து தமிழகத்தில் உள்ள முக்கிய கட்சிகள் இணைஞ்சிருக்காங்க. குறிப்பாக பிரதமர் மோடி பங்கேற்கும் சென்னை பொதுக்கூட்டம் தமிழக அரசியல்ல திருப்புமுனையா பார்க்கப்படுகிறது. பிரதமர் பங்கேற்கும் இந்த மேடையில அஇஅதிமுக பொதுச் செயலாளர் edappadi Palaniswami, PMK தலைவர் அன்புமணி, அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், தென்னிந்தியா ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நிறுவனர் திருமாறன் ஜி, தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன், புதிய நீதி கட்சி தலைவர் டாக்டர் ஏ.சி. சண்முகம், இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் பாரிவேந்தர், தமிழ் மாநில மக்கள் கட்சி நிறுவனர் ஜான் பாண்டியன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொள்ள இருக்காங்க. இந்த மாநாட்டின் மிக முக்கியத்துவமாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் வலிமையை வெளிப்படுத்தும் நிகழ்வா அமைய இருக்கு. மேலும் கடந்த 4.5 ஆண்டு திமுக ஆட்சியின் அவநிலையை எடுத்துரைக்கும் வகையில திமுகவிலிருந்து தமிழகத்தை மட்டுமல்ல தமிழக பாரம்பரிய பண்பாட்டையும் மீட்டெடுக்கும் பொதுக்கூட்டமா பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டம் அமையும் என்று தற்போது பாஜகவினர் சொல்லிட்டு வராங்க.